இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு கப்பலில் ஒரு தம்பதி பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். கப்பல் கவிழும் ஒரு அபாய கட்டத்தில் ஒரே ஒருவர் மட்டும் தப்பிக்க உள்ள படகில் மனைவியை பின்னே தள்ளிவிட்டு கணவன் மட்டும் தப்பி செல்கிறார். கவிழும் கப்பலின் அந்தரத்தில் இருந்தவாறு தப்பிச் செல்லும் கணவனை நோக்கி மனைவி சத்தமாக ஏதோ கூறுகிறார். இந்த இடத்தில் கதையை நிறுத்திய ஆசிரியை, அந்த மனைவி என்ன சொல்லியிருப்பார் என்று மாணவர்களை நோக்கி கேட்டார். எல்லா மாணவர்களும் ஆளுக்கொரு பதிலை கூற ஒரு மாணவன் மட்டும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தான். ஏன்பா பேசாம இருக்க, உனக்கு எதுவும் தோணலையா என்று ஆசிரியை கேட்டார். அவன் தந்த பதில், நம்ம குழந்தைய பத்திரமா பாத்துக்கங்கன்னு சொல்லியிருப்பாங்க டீச்சர். மாணவனின் பதிவை கேட்டு ஆச்சரியமடைந்த அந்த டீச்சர், எப்படிப்பா கரெக்டா சொல்ற, உனக்கு முன்னாடியே இந்த கதை தெரியுமா? இல்ல டீச்சர், எங்க அம்மாவும் சாவறதுக்கு முன்னாடி எங்க அப்பா கிட்ட இதையேதான் சொன்னாங்க. பலத்த மௌனத்திற்கு பிறகு ஆசிரியை கதையை தொடர்ந்தார். படகில் தப்பிச் சென்ற அந்த மனிதன் தனி ஆளாக அவர்களது பெண்ணை வளர்த்து வந்தார். அவரின் மரணத்திற்கு பின் பல ஆண்டுகள் கழித்து அந்த பெண் தன் தந்தையின் டைரியை பார்க்க நேர்ந்தது. தாய்க்கு உயிர்கொல்லி நோய் ஒன்று இருந்திருப்பது அப்போதுதான் அவர்களுக்கு தெரிய வந்தது. கப்பல் கவிழ்ந்த சம்பவத்தை அப்பா இவ்வாறு எழுதியிருந்தார். உன்னோடு நானும் கடலின் அடியில் சங்கமித்திருக்க வேண்டும். நம் இருவரின் மரணமும் ஒரே நேரத்தில் நிகழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் என்ன செய்வது, நம் பெண்ணை வளர்த்தெடுக்க நான் மட்டுமாவது உயிர் தப்பியாக வேண்டுமல்லவா? கதையை இதோடு முடித்துவிட்டு அந்த ஆசிரியை கூறினார். வாழ்க்கையில நல்லது கெட்டது எல்லாமே நடக்கும், எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். ஆனா சில நேரங்கள்ல அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியாம போகலாம். நம்ம சாப்பிட்றதுக்கு ஹோட்டலுக்கு போகும்போது நம்மள ஒருத்தர் முந்தி கொண்டு காசு கொடுக்க முன் வந்தா காரணம் அவருக்கு பணக்கார திமிர் என்று அர்த்தமில்லை. பணத்தை விட நம்ம நட்பை அவர் அதிகமா மதிக்கிறார்னு அர்த்தம். ஒரு தவறுக்கு ஒருவர் முந்தி கொண்டு மன்னிப்பு கேட்டார்னா அவர்தான் தப்பு பண்ணிருக்காருன்னு அர்த்தம் இல்லை. ஈகோ பெருசு இல்ல, உறவு தான் பெருசுன்னு அவர் மதிக்கிறாருன்னு அர்த்தம். நம்ம கண்டுக்காம விட்டாலும் நமக்கு ஒருத்தர் ஃபோன் மெசேஜ் பண்றாருன்னா அவர் ஒன்றும் வேலை வெட்டி இல்லாதவர்னு அர்த்தம் இல்லை. நாம் அவர் மனசுல எப்பவும் இருக்கோம்னு அர்த்தம். வாழ்க்கை மிகவும் குறுகியது, ஆனால் அது மிகவும் அழகியது. நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.